எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை பார்க்கிலும், நம்ம எதிர்பார்க்கிற மேன்மையை பார்க்கிலும், நம்ம எதிர்பார்க்கிற உயர்வை பார்க்கிலும் மேன்மையானதை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். அதை புரிந்து கொள்ளணும். நம்ம எந்த என்ன நன்மை, உயர்வு, மேன்மை விரும்புகிறோமோ அதை விட மேலான காரியத்தை தான் நமக்கு செய்ய யார் விரும்புகிறார்? தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ஆனா அதற்கேற்ற ஒரு ஜீவியம், அதற்கேற்ற ஒரு தேடுதல் நமக்குள் காணப்படாததுனால விரும்புகிற நன்மை கூட நம்ம வாழ்க்கையில கிடைக்கல. நான் சொல்லுகிற எத்தனை பேருக்கு புரியுது? விரும்புகிற நன்மை கூட நமக்கு கிடைக்காமல் போகிறது. கர்த்தர் விரும்புகிறது என்ன? நம்ம விரும்புகிறதற்கு மேல கொடுக்கணும்னு அவர் சித்தம் கொண்டு இருக்கிறார். ஆனா நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிறது கூட என்ன பண்ண முடியல, பெற முடியாமல் இருக்கு. காரணம், ஆமை ஸ்தோத்திரம், கர்த்தர் அந்த ஜீவியத்திலையும் கவனம் செலுத்துகிறது இல்ல. ஆமை ஸ்தோத்திரம், தேவனை தேடுகிறதிலும் கவனம் செலுத்துகிறது இல்ல. இது நிமித்தமாய் விரும்புகிற நன்மை கூட நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண முடியல, பெற முடியாமல் கடந்து போகிறது. ஆனா இங்க சொல்ற, தமக்கு பிரியமானவனுக்கு, யாருக்கு பிரியமானவனுக்கு? கர்த்தருக்கு நம்ம பிரியமாய் இருப்போமானால், பிரியமாய் வாழ்கிற வாழ்க்கையைத்தான் நம்ம சொல்லி கொடுக்கிறோம். பிரியமாய் வாழ்கிற வாழ்க்கையை குறித்து தான் என்ன பண்றோம், எப்படி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறோம். இப்ப மனுஷனுக்கு பிரியமாய் வாழ்கிற வாழ்க்கை இருக்கு. சோத்திரம், கணவன் புரு புருஷனுக்கு பிரியமா மனைவி வாழணும்னா புருஷனுடைய நிலவரத்தை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மனைவியானவள் நடந்து கொண்டால் புருஷனுக்கு பிரியமா இருக்கும். ஆமை சோத்திரம். அதுபோல சோத்திரம், ஆஹ் மனைவியுடைய நிலவரத்தை அறிஞ்சு மனைவிக்கு பிரியமான காரியங்களை புருஷன் செய்தால் மனைவிக்கு பிரியமா என்ன பண்ணலாம், புருஷன் நடக்கலாம். இப்படி அவங்களுடைய நிலைமையை, காரியத்தை புரிஞ்சு அவங்க எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை எதிர்பார்க்கிறாங்க, எதை வெறுக்கிறாங்க, இதை புரிஞ்சு அதன்படி நடக்கிற இடத்துக்கு போனா ஆமை சோத்திரம், மனிதர்களுக்கு பிரியமாய் வாழ்ந்துடலாம். அப்படி மனிதர்களுக்கு பிரியமாய் நடக்கும்போது சில நன்மைகளை நம்மளால பார்க்க முடியும். சில நன்மைகளை என்ன பண்ண முடியும்? இப்ப புருஷனுக்கு சோத்திரம், மனைவிக்கு இப்போ பிரியமா புருஷன் நினைச்சிட்டா அவன் என்ன பண்ணுவான்? சோத்திரம் நல்லா சிறப்பா சமைச்சு, நல்லா துவைச்சு, வீடு வாசலை கூட்டி, சோத்திரம் ஒரு அன்பா நடக்கிற இடத்துக்கு நேரா கடந்து போகிறதை பார்ப்போம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஒருவேளை நீங்க குடும்பத்துல சண்டையை போட்டுட்டு வந்துட்டா, சங்கடத்தை உண்டாக்கிட்டு வந்துட்டா, அன்னைக்கு ஒலையே இருக்காது, அன்னைக்கு சமையலே நடக்காது. ஆமை சோத்திரம். பசிக்குன்னு வந்தா போய் கடையில வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. கர்த்தர் சோத்திரம். அப்ப சங்கடத்தை உண்டாக்கினதுனால சோத்திரம் அவங்களுடைய வருத்தத்தை கோபத்தை என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ரூபங்கள்ல காமிப்பாங்க. இது போலதான் புருஷனும். ஆமை சோத்திரம். மனைவிக்கு மனைவி புருஷனுக்கு, மனைவியானவள் புருஷனுக்கு பிரியமா நடந்துட்டா சோத்திரம், மனைவி கேட்கறதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வாங்கி கொடுப்பாங்க. சோத்திரம். கேட்காததையும் வாங்கி கொடுப்பாங்க. ஆமை சோத்திரம். அப்ப அவங்களுக்கு என்னன்னா, மனைவி நமக்கு பிரியமா நடக்கிறதுனால சோத்திரம், மனைவிக்கு ஏதாவது நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். கேட்காததை விரும்பாததை என்ன பண்ணணும், சோத்திரம். அப்ப அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஒருவேளை மாறுதலா இருந்துச்சு, மனைவி சோத்திரம் புருஷனுக்கு பிரியமாய் நடக்கலைன்னா ஆமை சோத்திரம். நன்மையாய் நடத்துகிறதுல தீமையாய் நடத்துற இடத்துக்கு நேராய் கடந்து போகிறோம். அப்ப மனுஷனுக்கு பிரியமாய் நடக்கிற பகுதியும் குடும்பத்துல பார்க்கிறோம், உறவுகளுக்குள்ள பார்க்கிறோம். ஆமை சோத்திரம். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சோத்திரம், வேலைக்காரர்கள் எஜமானனுக்கு பிரியமாய் நடக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. சோத்திரம். அதுபோல அநேக இடங்களை பார்க்கணும். ஏன்னா வேதத்திலே பார்க்கிறோம், அவனுக்கு பிரியமான ஒரு வேலைக்காரன் என்ன ஆயிட்டான், எஜமானுடைய பிரியமான வேலைக்காரன் வியாதிக்குள்ள, அதுவும் மரண வியாதிக்குள்ள போயிட்டான். அதனால அந்த எஜமானன் பிரயாசப்படுறார். ஏன் ஒரு வேலைக்காரனுக்காண்டி பிரயாசப்படுறார்? அவன் பிரியமான வேலைக்காரன். அல்லேலூயா. அவன் எப்படி பிரியமான வேலைக்காரனா மாறினா? எஜமான் விரும்புகிறதை அவர் நிறைவேற்றுகிற இடத்திற்கு கடந்து போனான். அல்லேலூயா. அந்த இடத்துக்கு போனதுனால பிரியமான வேலைக்காரனா மாறிட்டான். பிரியமான வேலைக்காரனா மாறினால அவனுக்கு மரண அவஸ்தை வரும்போது எஜமானன் பிரயாசப்படுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், மனிதர்களுக்கு பிரியமாய் வாழ்கிறதை நிறுத்திட்டு யாருக்கு பிரியமானவர்களாய் மாறணும்? தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாறணும். அதைத்தான் நம்ம பிரசங்கத்துல கேட்கிறோம். அதை தான் இன்னைக்கு காலை வேளை ஆராதனையிலும் கேட்டோம். அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் என்ன பண்ணுவார்? யாக்கோபின் அந்த சிறப்பான தேசத்தை என்ன பண்ணுவாராம்? நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். தேவன் அந்த சுதந்திரமான ஆசீர்வாதத்தை, நீங்க விரும்புகிற நன்மைக்கு மேலான நன்மையை அவர் நமக்கு கொடுக்க அவர் போதுமானவர். ஆனா நம்முடைய ஜீவியமும் நம்முடைய தேடுதலும் அந்த இடத்தை எட்டி பிடிக்காதனால நம்ம விரும்புகிறது கூட என்ன பண்ண முடியல, பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. அப்ப நம்ம என்னதான் செய்யணும்? நம்ம வாழ்க்கையை தான் திருப்பணும். நம்ம வாழ்க்கையை தான் என்ன பண்ணணும்? திருப்பணும். யாருக்கு நேரா திருப்பணும்? தெய்வத்துக்கு நேரா திருப்பணும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை அப்படி கடந்து வரும்பொழுது இன்னும் தேவனுக்கு விரோதமாகத்தான் என்ன பண்றாங்க, சோத்திரம் திருப்புறாங்களே ஒழிய தெய்வம் பக்கமா என்ன பண்ணுகிறது இல்ல. ஆண்டவரை சொல்ற இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் எனக்கு முதுகை காட்டினார்கள். எதை காட்டணும்? முகத்தை காட்டணும். கர்த்தருடைய பிள்ளைகள் யார் தேவனுக்கு முன்னால எதை காண்பிக்கணும்? முகத்தை காண்பிக்கணும். முதுகை காண்பிக்கிறதுனா என்ன? முதுகை காண்பிக்கிறதுனா என்ன? கர்த்தருடைய சம-, இப்ப, இப்ப உங்க முகம் தேவனுக்கு, தேவனுக்கு முன்னால உங்களுடைய முகம் தெரியுது, தேவ சமூகத்துல இருக்கிறீங்க. வராதவங்க முகம் தெரியுமா? அப்ப அவங்க எதை காமிக்கிறாங்க? முதுகை காமிக்கிறாங்க. சோத்திரம். அப்ப இது போலதான் கர்த்தருடைய காரியங்கள்ல ஆமை சோத்திர கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் க-, எதெல்லாம் ஜீவிக்கலையோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம யார் என்ன காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? முதுகை காண்பிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் சொல்றார், முகத்தை காண்பிங்கிறார். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்ப நம்ம கர்த்தருடைய முகத்தை என்ன பண்ணணும்? பார்க்கும்போது, நம்முடைய முகத்தை அவருக்கு காண்பிக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஆதாம் ஏவாள் முகத்தை காமிக்கலையே, அவங்க என்ன பண்ணிட்டாங்க?
ஆமா சோத்திரம், ஓடி போய் மரத்துக்கு விருட்சத்துக்கு பின்னால என்ன பண்ணிட்டாங்க? ஒளித்து கொண்டார்கள், மறைந்து கொண்டார்கள். ஏன்? அவங்களுக்குள்ளே பாவம் உள்ளே பிரவேசித்ததினால். அப்ப ஏன் நம்ம முகத்தை மறைக்கிறோம் தேவனுக்கு முன்னால அப்படின்னா, நமக்குள்ள ஏதோ ஒரு தீமை இருக்கு, ஏதோ கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகள் இருக்கு, ஏதோ கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம் இருக்கு. அதனால கர்த்தர் விரும்புகிற அந்த காரியத்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்ற முடியல, நம்மளால முகத்தை தேவனுக்கு காண்பிக்க முடியவில்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆனா கர்த்தர் விரும்புகிறார், ஆமே சோத்திரம், நீ முகத்தை தான் காண்பிக்கணும், முதுகை காண்பிக்க கூடாது. முதுகை காண்பித்தா அது நன்மையா இருக்காது. அவன் தன் முகத்தை மறைத்து கொண்டான். அதனால ஏதேன் தோட்டத்தை இழந்து அவன் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை இழந்து, என்னதான் இருந்தாலும் தவறே செஞ்சிட்டாலும் அவர்கிட்ட முகத்தை காண்பிச்சு, ஏசப்பா என் தவறை என்ன பண்ணணும், மன்னிக்கணும், நான் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த காரியங்களை சொன்னீங்க, இந்த வசனம் இப்படி இருக்கு, நான் கீழ்ப்படியில மீறிட்டேன், தயவாய் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட முகத்தை காமிச்சிடணும். அவருடைய சமூகத்துக்கு வந்துடணும், அவரை தேடிடணும், அவரை நோக்கி பார்த்துடணும், அவருடைய வழிகளில் நடந்துடணும். அப்படி இருந்துட்டா கர்த்தர் குறைவுகளை பார்க்காமல் நம்முடைய குற்றங்களை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையை செழிப்பான பாதையில கொண்டு போய் சேர்த்துருவார். அல்லேலூயா. ஆனா இதை செய்யாம முகத்தை மறைச்சா, தேவனுக்கு மறைச்சா, சோத்திரம், கர்த்தருடைய ஜீவியத்துல கவனம் செலுத்தலைனா, நாம் திரும்ப வேண்டிய பகுதியில திரும்பலைனா, சோத்திரம், எப்படி தேவனிடத்துல மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும்? இங்க எவ்வளவு பெரிய மேன்மையை வச்சிருக்க சிறப்பான தேசத்தை. அப்ப நமக்கு எதை கொடுத்தாலும் அவர் எப்படி தான் கொடுப்பார்? சிறப்பானதை தானே கொடுப்பார். இப்ப நீங்களே சமைக்கிறீங்க, நல்ல சமையல் சமைச்சு வச்சிருக்கீங்க, அதுல எது நல்லதா இருக்கோ அதைத்தானே பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க, அப்படிதானே? இப்ப கறியே சமைக்கிறோம், என்ன பண்ணுவோம்? அதுல இருக்கிற ஈரல் இல்லை மாங்காய், எது நல்ல சத்தானது, எது அது நல்லா இருக்கோ அதை எதுக்கு யாருக்கு எடுத்து வைப்போம்? ஆமா, எலும்புகள்ல அந்த ஊனை எடுத்து யாருக்கு வைப்போம்? ஆமா, அது வரலைனாலும் நம்ம எடுத்தாவது அந்த பிள்ளைக்கு என்ன பண்றோம்? அப்ப சமைச்சதுலயே சிறப்பானதை எடுத்து தானே பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். சமைச்சது எல்லாமே நல்லதுதான், அதுல ஒன்னு ரெண்டு சிறப்பா இருக்கு, அதை எடுத்து தான் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். அது போலதானே தேவனும், இந்த பூமி முழுவதும் தேவனால் படைக்கப்பட்டது. இந்த இரு பூமியில இருக்கிற ஆசீர்வாதங்கள் தேவனால் படைக்க, அதுலயும் சிறப்பானதை யாருக்கு கொடுக்கிறாராம்? உங்களுக்கும் எனக்கும் தேவன் அருளுகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆனா நம்ம தேவனுக்கு பிரியமானவர்கள் அல்லவா இருக்கணும். அவர் விரும்புகிற மாதிரி அல்லவா நடக்கணும். அவர் விரும்புறதை தானே நம்ம வாழ்க்கையில செய்யணும். இந்த இடத்துக்கு வந்துட்டா கர்த்தர் சிறப்பான தேசத்தை, சிறப்பான ஆசீர்வாதத்தை, நம்ம வாழ்க்கையில நினைக்கிற மேன்மை உயர்வை விட அதிகமான மேன்மை உயர்வை தந்து என்ன பண்ணுவார்? கர்த்தர் நடத்த போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால நீங்களும் நானும் தான் திரும்பணும். கர்த்தருக்கு நேரா என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். மனம் திரும்ப பக்கத்துல சொல்லுங்க, நீங்களும் நானும் கர்த்தருக்கு நேராய் மனம் திரும்பினால் நாம் எதிர்பார்த்ததை விட மேன்மையான இடத்திலே கர்த்தர் உங்களையும் என்னையும் கொண்டு போய் நிறுத்துவார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருக்கு பிரியமாய் வா மாறுகிற காரியங்களை சொல்லி கொடுக்கிறது தான் சபையின் வேலை, ஊழியருடைய வேலை. தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற பகுதியை தான் என்ன பண்ணுவாங்க? சொல்லி கொடுப்பாங்க. அது எத்தனை ரூபங்கள்ல வேணாலும் வெளிப்படலாம். ஒன்று காரசாரமாய் வெளிப்படலாம், சிலது அன்பாய் வெளிப்படும். நம்ம குடும்பத்துல பிள்ளைகளை அப்படி நடத்துறது இல்லையா? சில செல்லமே எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்றோம். சில சமயம் என்ன பண்றோம்? டேய் அதை எடுத்துட்டு வாடா அப்படிங்கிறோம். இப்ப எடுத்துட்டு வரல, குச்சியை காமிக்கிறோம். இதை தாய் தகப்பன் செய்யறோமா இல்லையா? எல்லா பகுதியும் வருது தானே. எல்லா நாளுமே செல்லமே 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 நான் சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லா நாளுமே கச்சை குச்சியை தூக்கிக்கிட்டா இருக்கிறோம் இல்லையே? எல்லா பகுதியும் கடந்து வருகிறதே. அதுபோல கர்த்தருடைய காரியங்கள்ல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டிய பகுதியை குறித்து பல விதங்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளோடு கூட என்ன பண்ணுவார்? தேவைப்படுமானால் பிரம்பையும் எடுப்பார். பவுல் சொல்லுகிறார், நான் அன்போடு வரட்டுமா? அடுத்து முடிக்கணும், பிரம்போடு வரட்டுமா? அப்ப கேட்கிறாருல்ல, அவரே கேட்கிறார்ல, பிரம்போடு வரட்டுமா அப்படின்னு சொல்லி. ஆண்டவரும் எவ்வளவு அன்பானவர். ஒரு சூழ்நிலை வரும்போது சவுக்க எடுக்கலையா? எடுத்து விளாசலையா? அடிச்சு என்ன பண்ணாரு? ஓட ஓட விரட்டினார்ல. சோத்திரம். அதிரடியா தெய்வம் இறங்கினார். சோத்திரம். ஏன்னா சோத்திரம், தேவனுடைய ஆலயத்துல வந்து பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மைண்ட் என்ன இருக்கு? Business mind. ஆடு விற்கிறதும் கோழி விற்கிறதும் புறா விற்கிறதும். சோத்திரம். பலிக்கு பலிமிருகம் தேவைதான், இல்லைன்னு சொல்லல. அது தேவ ஆலயத்துக்குள்ளையா உன்னுடைய பய பிசினஸ் அப்படின்னு சொல்லி சவுக்கு எடுத்து என்ன பண்ணார்? நாலு சாத்தி அடிச்சு அந்த கல்லா பெட்டியெல்லாம் என்ன பண்ணார்? உருட்டி விட்டார். சில்லற காசெல்லாம் உருண்டு ஓடுது. ஓடுறா, எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு என்ன பண்ணு, ஓடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார்? அவர் தன்னுடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் அதை அப்படி செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப சில சமயங்கள்ல சோதர கர்த்தருடைய ஆவியானவர், வைராக்கியத்தின் ஆவியானவர் இறங்கிட்டா கர்த்தருடைய வார்த்தைகள் அப்படி காரசாரமா வந்துடும். சோதரன் உடனே இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், என்ன இப்படி பேசுறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. கர்த்தருடைய ஆவியானவர் ஏதோ ஒரு வைராக்கியமாய் சில பகுதியை நமக்கு விளங்க பண்ணுகிறான்னு சொல்லி புரிஞ்சு அந்த பகுதியில ஒப்பு கொடுத்து அந்த பகுதிக்கு நேரம் நம்ம கடந்து வந்துட்டா நம்ம வாழ்க்கையில இன்னும் மேன்மையை என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர், இந்த சங்கீத தியானத்தின் வழியாக எங்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறீங்க. ஆனா நாங்க விரும்புறது கூட பெற்றுக்கொள்ள முடியாத இடத்துல நாங்க இருக்கிறோம். காரணம் ஆண்டவரே, கர்த்தர் விரும்புகிற ஜீவியமும் கர்த்தரை தேடுகிற தேடுதலும் தேவன் எதிர்பார்க்கிற வண்ணமா இல்லாததுனால விரும்புகிற நன்மை கூட எங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியல. ஆனா எங்களுக்காக நீங்க வைத்திருக்கிற நன்மை அது சிறப்பான நன்மை, நாங்கள் நினைச்சதை விட மேலான நன்மை. அதை அடையத்தக்கதாய் உமக்கு பிரியமானவர்களாய் வாழ தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.